ஜீலோட இந்த ரெயின் கோட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெயின் கோட் அப்படின்னா எல்லாருக்குமே மழை காலத்தில் தேவைப்படுற ஒரு விஷயம். நம்ம மழையில் இதை வாங்குவோம், மழை காலம் முடிஞ்சோடனே இது எங்கே இருக்குது யாருன்னு சொல்லி தேடக்கூட மாட்டோம். அப்படியே போட்டு திருப்பி அடுத்த மழை காலத்தில் தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, மழை ஜோன்னு வரும், நம்ம ரெயின் கோட் மறந்துட்டு போயிடுவோம். என்றைக்கு நம்ம ரெயின் கோட்லாம் போட்டு நம்ம கரெக்டாக போகிறோமோ அன்றைக்கி மழை வராது. சரி, இதோட அன்பாக்சிங்கை நம்ம இப்போது வேகமாக பார்த்துருவோம். குயிக்காக இதோட அன்பாக்சிங், அதுக்காக 5x ஸ்பீடில் அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஜீலோட வெப்சைட்டில் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதனால் ஜீலோட கவர்லேருந்தே வந்திருக்குது. அழகான நீட் பேக்கிங். பேக்கிங்குள்ளே ஒரு டேகு, அந்த டேக்கில் பார்த்தீங்கன்னா சைஸு, நேமு எல்லா டீட்டெயிலும் இருக்குது. அடுத்து ஒரு ரெயின் கோட்டு, அந்த ரெயின் கோட்டுக்குள்ளே ஒரு ஹேட், அதாவது தொப்பி ஒன்று, தொப்பி மாதிரி, ஆனால் ஃபுல்லாக கவர் ஆகாது, நெத்தி மட்டும் கவர் பண்ணுற மாதிரி ரெயின் கோட் இருக்குது. ரெயின் கோட் பேண்ட் இருக்குது. அதில் அவங்க நேம் பின்னாடி லோகோ, கால் முட்டிக்கிட்ட அவங்களுடைய நேம் லோகோ இருக்குது. அதுக்கடுத்து இந்த ரெயின் கோட்டை வந்து நம்ம எப்படி போடுறதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம போட்டுக்காம நான் மாட்டி பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அந்த பட்டன்ஸ் ஒன்று ஒன்றா பிரிச்சுட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளேயே எங்கள் சாரு இங்கே நடக்கிறதெல்லாம் என்னன்னே தெரியாத ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் யாருன்னா இந்தோ இவர் தாங்க. இவர் தான் நம்ம சேனலோட ஹீரோ. நம்ம சேனலுக்கு எல்லாமே இவர் தான். இவர் தான் எல்லாத்தையும் நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணி பண்ணவர். நம்ம ரெயின் கோட்டை போட்டாச்சு. இந்த ரெயின் கோட் தான் வாங்கியிருக்குது. இது நான் வந்து சைஸ் வந்து என்னோடய சைஸ் பெருசுனால XXL வாங்கியிருக்கேன். சைஸ் அவங்கவுங்க என்னென்ன சைஸ்ன்றதை மெஷர்மெண்ட்டுக்கு அதிலே மெஷரிங் டேப்ஸ் அளவுலாம் எப்படி செலக்ட் பண்ணணும் எல்லா கைடன்ஸும் இருக்குது, அது வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்ம பட்டன்ஸ் போட்டதுக்கப்புறமா அது மேலே கவர் ஆகிற மாதிரி மேலே ஒரு சிம்பிள் கவர் கொடுத்துருக்குறாங்க. அது போட்டுட்டோம்னா சரியாக போகுது. அதுக்கு அடுத்து பேண்ட்டு நார்மலாக இது அவ்வளோதான். அந்த தலைக்கு போட்டிருக்கிற அந்த குல்லா மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து நாட் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. அந்த not type பார்த்திங்கன்னா கழுத்தில் டைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா, அவ்வளோதான். ரெயின் கோட் வியர் பண்ணியாச்சு. வியர் பண்ணிட்டு அந்த ஹேட்டை நான் மாட்டிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஐஸ் வண்டி விற்கிற மாதிரி இருக்குல்ல. சரி, கோட் வியர் பண்ணியாச்சு. கோட்டுக்கு அந்த டேக், அந்த ஹேட் எதுக்குன்னா மழை தண்ணி தூறல் விழக்கூடாது, சாரல் கண்ணில் படாது அப்படின்றதுக்காக கொடுத்துருக்குறாங்க. நடந்து போகிறவங்களுக்கு இது ஓகே, பட் பைக்கில் போகிறவங்களுக்கு இது நம்ம ஆல்ரெடி ஹெல்மெட் போட்டிருக்கிறதுனால இது தேவைப்படாது. சின்னுக்கு அதாவது கழுத்துக்கு அந்த டேக் கொடுத்துருக்காங்க, அது க்ளீனாக இருக்கும். கையிலையும் வந்து தண்ணி உள்ளே போகக்கூடாதுன்னு ரெண்டு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. டைட்டாக போனால் டைட்டாக போட்டுக்கலாம். ஒரு ஃபஸ்ட் பட்டனில் போடுறதுனால நம்ம வழக்கமாக ஷர்ட்டில் போடுற மாதிரி போட்டுக்கலாம். பேண்ட்டு நார்மலாக வந்து எலாஸ்டிக் டைப்பில் தான் கொடுத்துருக்குறாரு. இதோட பேக் சைடில் அவங்க நேமு, டீட்டெயில்ஸு. என் நிலமையை பார்த்தீங்களா, வாட்டர் டெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக நீங்கள் மழை பெஞ்சுது, மழையில் எடுக்க முடியலன்றதுக்காக மக்கு தண்ணி எடுத்து தலை மேலே ஊற்றி இதை உங்களுக்கு கிளியர் பண்ணி காட்டணும், தண்ணி உள்ளே போகல அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். இங்கே பாருங்கள், சிரிக்காமல் பார்க்கணும். மழையில் நனைஞ்சு வந்ததுக்கப்புறம் தண்ணி டெஸ்ட்டு பண்ணிவிட்டு நான் நனையில அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக அந்த கோட்டு கழட்டிட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு அன்றைக்கி கழட்டிட்டு செக் பண்ணலாம், எப்படி நனைஞ்சிருக்கா என்னன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு ட்ரை பண்ணி தான் அந்த தண்ணியும் ஊற்றி பார்த்துட்டு செக் பண்ணியாச்சு. செக் பண்ணி மழை தண்ணி எதுவும் உள்ளே வரல, அது வரைக்கும் ஓகே. மழை டெஸ்ட்லேயும் அது வந்து இவர் பாஸ் பண்ணிட்டார். ஆனால் ஹெவி ரெயின் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய சஜஷன், ஹெவி ரெயினில் நான் ரெயின் கோட் போட்டிருக்கேன்னு வேகமாக போகிறத விட ஹெவியாக ரெயின் இப்போ வருது அப்படின்னும்போது கொஞ்சம் ஓரம் கட்டி வரலாம், பொறுமையாக வர்றது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம ரெயின் கோட் என்ன தான் வேகமாக போட்டிருந்தாலும் எல்லாமே பண்ணியிருந்தாலும் நம்ம சேஃப்டிக்காக இது பண்ணணும். ஹெவி ரெயினில் நான் ரெயின் கோட் போட்டேன், ரோடு காலியாக இருக்குது, நான் வேகமாக போயிடுறேன் அப்படின்லாம் எடுத்துக்க வேணாம். இது ஒரு சேஃப்டி டிப்ஸு தான். அதனால் மழை காலத்தில் ரெயின் கோட் அவசியம். அதை விட அந்த ரெயின் கோட்டை கரெக்டாக பராமரிக்கிறது அவசியம். ஏன்னா ஒரு நாள் போட்டுட்டு நீங்கள் காத்தார வச்சுருந்தீங்கன்னா அது ஒழுங்காக காத்தார வைக்கலன்னா ரொம்ப வாசனை வந்துடும். அதனால் அதையும் பார்த்துங்க, காத்தார வச்சு வைங்க. இந்த மழை காலத்தில் இந்த ரெயின் கோட்டுங்களை நம்ம நல்லபடியாக பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. ஜீலோட இந்த வாட்டர் ஃபைட்டர் அப்படிங்கிற இந்த பேசிக் மாடல் இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி இப்போ ரிவ்யூவில் பார்த்தோம். இது அரௌண்டு 700 ருபீஸில் தான் வருது. அதை சொல்ல மறந்துட்டேன். பொதுவாக மழைக்காலங்களில் பாதுகாப்பு நம்மளோடது, நம்மளோட பாதுகாப்புக்காக இதை பண்ணாலும் சாலையில் வர மற்றவர்களுடைய பாதுகாப்பையும் நம்ம வந்து சேர்த்து பார்த்துக்கணுன்றது ஒரு சின்ன விண்ணப்பம் என்னோடது. எல்லோரும் நல்லபடியாக போயிட்டு வருவோன்றதுக்காக தான் இந்த விண்ணப்பத்தையும் நான் வச்சுருக்கேன். இந்த மழையில் பார்த்து பிரயாணம் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னோடய மேலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.